தமிழுக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் அவர்பால் வெகுண்டெழுந்த தமிழர்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தில், அடிப்படை உரிமையில், வாழ்வு சாசனத்தில் இழந்த உரிமையை மீட்டெடுக்க அயராது களத்தில் போராடி கொண்டிருக்கின்ற ஈகம் கொண்ட மறத்தமிழ் கொண்ட தமிழர்களுக்கு தமிழர் அதிகாரம் அமைப்பின் சார்பில் அதனுடைய தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய சகோதரர் ராசு அழகர் சுவாமி பாண்டியன் அவருடைய தலைமையில் தமிழ் மகுடம் விருது வழங்கும் விழா இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதற்கண் தமிழர் அதிகாரத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய சகோதரர் அழகர்சாமி பாண்டியன் அவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய வனவேங்கையர் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த இடத்திலே உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த மதுரை மண்ணில் பல்வேறு இயக்கங்கள் சார்பில், கட்சிகள் சார்பில், அமைப்புகள் சார்பில் பல்வேறு நிகழ்வுகள் உருத்தாக்கி இருக்கலாம், கொண்டாடி இருக்கலாம், நடைபெற்றிருக்கலாம். ஆனால் இந்த ஒரு நிகழ்ச்சி என்பது தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழீழத்தில் போராடுகின்ற போராளிகளுக்கும் ஒரு மணிமகுடமாக, ஒரு மைல்கல்லாக இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஆகச் சிறந்த இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிறார். இந்த தமிழ் அதிகாரத்தினுடைய நோக்கம் என்பதை ஏறக்குறைய பேரன்புக்குரிய சகோதரர் முன்பாகவே தன்னுடைய கருத்தை தெளிவாக ரத்தின சுருக்கமாக வெளியிட்டார். ஆனால் அதற்கு முன்பாகவே அவருடைய களப்பணியும் அவருடைய கள போராட்டமும் அவர் கூடயே பயணித்த எங்களை போன்ற சகோதரர்களுக்கும் தமிழ் அன்பர்களுக்கும் மட்டும்தான் தெரியும் அவருடைய வெளிப்பாடு எந்த அளவிற்கு வேகத்தை கொடுத்திருக்கிறது என்பது. அவர் வெகுண்டெழுந்த இந்த சொற்கள் எல்லாம் வெறும் கானல் நீராக போய்விடக் கூடாது. அதை கருத்தியல் ஒரு உரமாக மாற்றப்பட வேண்டும், ஒரு விதையாக விதைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் தமிழர்களும் தமிழ் நிலமும் இந்த மண்ணிலே இந்த இடத்திலே முற்றிலுமாக அகதிகளாக, அனாதைகளாக, அலைகுடி மக்களாக ஆக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதற்கு இந்த மண்ணுடைய பூர்வீக குடிகள் எல்லாம் தமிழர்களாக ஒன்று திரண்டு அதற்கான விடயத்தை தேர்ந்தெடுத்து அதை நோக்கி வெற்றி அடைய செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு அதிகார மையப்புள்ளியை நெருங்கப்பட வேண்டும் என்றுதான் தமிழர் அதிகாரம் என்கிற அமைப்பை உருவாக்கி பேரன்புக்குரிய சகோதரர் அழகர்சாமி பாண்டியன் அவர்கள் இந்த தமிழர் அதிகாரத்தின் மூலியமாக இந்த மணிமகுடத்தை சூட்டியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்.
இங்கே தமிழுடைய நிலமும் தமிழுடைய உரிமையும் இழக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னால் பேசிய சகோதரர்கள் இலக்கியத்தை சுட்டிக்காட்டி சொன்னார்கள். இங்கு நடக்கின்ற திராவிட சித்தாந்தத்தில், திராவிட மாடலில் தமிழுடைய உரிமைகளும் நிலங்களும் பறிபோகின்ற ஒரு நிலைமையை தெளிவாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அதையும் தாண்டி இந்த இடத்தில் சொல்ல வேண்டிய கடமையும் அர்ப்பணிப்பும் போராட வேண்டிய ஒரு நிலையும் இங்கு கூடியிருக்கின்ற நம்முடைய அனைவருக்கும் உண்டு. தமிழர் அதிகாரம் என்கிற ஒரு அமைப்பை இவர் உருவாக்குவதற்கான காரணம் என்ன? எவ்வளவோ பெயர்கள் இருக்கிறது, எவ்வளவோ கட்சிகள் பெயர்கள் வைக்கலாம், எப்படி வேணாலும் மாற்றத்தை வைக்கலாம். இந்த காலத்தில் ஆளுங்கட்சியை பிடிக்க வேண்டும் என்றால், ஆளுகின்ற திமுகவை பிடிக்க வேண்டும் என்றால் அதை சார்ந்த ஒரு பெயரை வைக்கலாம். திராவிட கழகம் என்று வைக்கலாம், திராவிட களம் என்று வைக்கலாம், திராவிட அதிகாரம் என்று வைக்கலாம். ஆனால் இங்கே பெரும் மதிப்பிற்குரிய தோழர் சகோதரர் அழகர்சாமி பாண்டியன் அவர்கள் எதற்காக தமிழர் அதிகாரம் என்ற பெயரை வைத்திருக்கின்றார்? காரணம் என்றால் தமிழர் அதிகாரம் இங்கே பறிக்கப்பட்டிருக்கின்றது, பிடுங்கப்பட்டிருக்கின்றது, அனாதையாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அதிகாரத்தை நாம் பிடிக்க வேண்டும் என்றால் தமிழராக நாம் ஒன்று திரண்டு இந்த மண்ணிலே போராடி பெற வேண்டிய தேவை கட்டாயம் இருக்கின்றது. அதனால்தான் சொன்னார், ஒவ்வொரு மண்ணிலும் இந்த தமிழுடைய நிலப்பரப்பையும் தமிழுடைய உடைமையும் தமிழுடைய ஆட்சி நிர்வாகத்தையும் இங்கே மாற்று சொந்த கொண்டார்கள், மாற்று மொழிக்காரர்கள் இங்கே அபகரித்திருக்கிறார்கள். இந்த மண்ணுக்கும் இந்த மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த மண்ணின் மைந்தர்கள் இங்கு அனாதைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வேதனை உச்சமாகத்தான் தமிழர் அதிகாரம் என்கிற ஒரு அமைப்பை கட்டமைப்பித்து இன்றைய மதுரை மண்ணிலே முழங்கிக் கொண்டிருக்கின்றார். ஏறக்குறைய தமிழர் பேரன்புக்குரிய அழகர்சாமி பாண்டியன் அவர்களுடைய நட்பு எனக்கு 3.5 ஆண்டுகள் தான் கிடைத்தது. ஆனால் அதற்கு முன்பாக அவரை நான் பார்த்தது உண்டு, அவரை நான் சந்தித்தது உண்டு, ஆனால் முற்றிலுமாக பேசியது கிடையாது. தியாகி இமானுவேல் சேகரனுடைய மிகப்பெரிய ஒரு தொன்றான பற்றாளர் அவர். அவர் வழியே கொண்டு வாழ்விலே அடக்கமாக கொண்டு அவர் வழியிலேயே தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கப்பட வேண்டும் என்று களமாடி கொண்டு தன்னையே இந்த மண்ணிற்கும் இந்த சமூகத்திற்கும் அர்ப்பணித்தவர் அழகர்சாமி பாண்டியன். அவருடைய தோல்வியும் தோற்றமும் என்றால் இப்பொழுது மாறி இருக்கலாம். ஆனால் அவருடைய பயணித்து எங்களுக்கு தான் தெரியும் அவருடைய கோபமும் ஆற்றலும் வெறியும் எந்த அளவிற்கு இருக்கும் என்று. வேற வழியின்றி அடக்கமாக அமைதியாக இந்த இடத்துல அமர்ந்து எல்லோரையும் வரவேற்று சிறு குழந்தை போல, பிறந்த குழந்தை போல சிரித்த முகத்தோடு வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். ஆனால் உள்மனதில் இன்னும் தமிழ் சமூகத்தினுடைய தமிழ் இனத்தினுடைய வெறியும் கோபமும் இன்னும் இருக்கிறது. அது அவ்வப்போது ஒவ்வொரு போராட்ட களத்திலே வெளிப்படும், தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அப்படிப்பட்ட ஒரு போராளி இந்த தமிழ் மகுடம் என்கிற ஒரு மகுடத்தை இந்த களத்தில் போராடுகின்ற போராளிகளுக்கு அழைத்து சிறப்பு செய்து வரவழைத்து சிறப்பு செஞ்சிருக்கார் என்றால் உண்மையிலேயே நாங்கள் பெருமைப்படுகிறோம், பாராட்டுகிறோம். நாங்கள் இந்த இடத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து விருது வழங்கியதால் இந்த நிகழ்வு சிறப்படையவில்லை. அதற்கு மேலாக இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கெடுத்ததால் நாங்கள் இந்த இடத்தில் சிறப்படைந்திருக்கிறோம் என்பதுதான் முற்றிலுமான உண்மை. ஏன்னா ஆகச்சிறந்த சான்றோர்கள், ஆகச்சிறந்த தமிழ் பற்றாளர்கள், தமிழ் போராளிகள் இந்த நிகழ்வுக்கு சிறப்பாக வரவைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பாளர்களுடைய சான்றோர்கள் கையால் அவர்களுக்கு நாங்கள் விருது கொடுப்பதை விட அவர்களுக்கு நாங்கள் விருது வழங்கியதை நாங்கள் முற்றிலுமாக பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். பிற அன்புக்குரிய சகோதரர் அழகர்சாமி பாண்டியன் அவருடைய இந்த தமிழர் மகுடம், இன்னொன்று சொல்ல போனால் மகுடம் தாண்டி மகுடத்திற்கு இன்னொரு பெயர் கிரீடம் என்று சொல்வார்கள். இந்த மகுடம் என்பது, கிரீடம் என்பது இனி வரும் காலங்களில் தமிழர் அதிகாரம் நிலப்பரப்பில் தமிழர் அதிகாரம் மீட்சியடைய, வெற்றியடைய ஒவ்வொரு தமிழர்களும் இங்கே மகுடமாக, கிரீடமாக இந்த திராவிட சித்தாந்தங்களுக்கு எதிராக, சனாதனத்துக்கு எதிராக நிச்சயமாக தமிழர்கள் சூட்டுவார்கள். அந்த காலம் வரும். அந்த காலத்துடைய தொடக்கமாக, மைல்கல்லாக, மயில் புள்ளியாக பேரன்புக்குரிய சகோதரர் அழகர்சாமி பாண்டியன் அவர்கள் இந்த சித்திரை முதல் நாளே நித்திரையாக முத்திரை பதித்து இந்த மதுரை மண்ணிலே தொடங்கி இருக்கிறார் என்பதை வெற்றித்தரமாக நான் பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ. தமிழர் அதிகாரத்தை பற்றி கருத்துக்களை தெளிவாக.